ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமா? காலையில எந்திரிக்கும் போதே டீ காஃபில ஆரம்பிச்சு ப்ராசஸ்டு ஃபுட் வரைக்கும் ஸ்வீட்டா தேடி தேடி வாங்கி சாப்பிடுவீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். ஒரு 30 நாள் நம்ம ஸ்வீட் எடுக்காம, அதாவது ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணோம்னா நம்ம உடம்புல என்னெல்லாம் நல்லது நடக்கும், ஒயிட் சுகர்னால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும்ன்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கரும்புல இருந்து தான் நமக்கு ஒயிட் சுகர் கிடைக்குது. பலவிதமான ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் வெள்ளை சர்க்கரை தயாரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்டா கலக்குறாங்க. இது நார்மலா நம்ம காத்துல இருந்து சுவாசிக்கும் போதே மூளை நரம்புகளை பாதிக்கக்கூடியது. இந்த வெள்ளை சர்க்கரையை கிளீன் பண்றதுக்காக கால்சியம் ஹைட்ராக்சைடுன்னு ஒரு கெமிக்கல் ஆட் பண்றாங்க. இது என்ன பண்ணுதுன்னா சரும பிரச்சனைகள், கண் பார்வை கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம இதுல சேர்க்கக்கூடிய பாஸ்பியூரிக் ஆசிட்ன்ற ஒரு கெமிக்கல் நம்மளோட நுரையீரலை பாதிக்குது. இதுல பாலிஅக்ரிலமைடு அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்கு. இது நம்மளோட நரம்புகளை பலவீனமாக்கி செயலிழக்க செய்யற அளவுக்கு பவர்ஃபுல்லான கெமிக்கல். நம்ம நார்மலா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எடுத்துப்போம், அதுலயுமே சுகர்ஸ் இருக்கு. ஆனாலுமே அதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. ஆனா இந்த ஒயிட் சுகர் பார்த்தோம்னா வெறும் இனிப்பு மட்டும்தான், அதை தாண்டி இதுல வேற ஒரு சத்துமே இல்ல. இது நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு சர்க்கரை தயாரிக்கப்பட்டதுல இருந்து 6 மாசம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணோம். 6 மாசத்துக்கு மேல அதுல இருக்கக்கூடிய சல்பர் டை ஆக்சைடு பாய்சனா மாறிடும். அதாவது மஞ்சள் பழுப்பு நிறங்கள்ல மாறிடும். நம்ம ஒயிட் சுகர் அதிகமா எடுத்துக்கும் போது இதுல இருக்கக்கூடிய ஃப்ரக்டோஸ்ன்ற ஒரு கெமிக்கல் கொழுப்புகளை நம்ம உடம்புல அதிகப்படுத்துது. இதனால வெயிட் கெயின் ஆகுறது மட்டும் இல்லாம நம்மளோட லிவரையும் டேமேஜ் பண்ணுது. நிறைய ரிசர்ச்ல ஒயிட் சுகர் அதிகமா எடுத்துக்கிறவங்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம ரத்த அழுத்தம் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒயிட் சுகர் எடுக்கும் போது ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. Because நம்ம ஒயிட் சுகர் சாப்பிடும்போது டோபமைன்ற ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகும். இது அதிக அளவுல நடக்கும்போது நமக்கு நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. நம்ம எல்லாருமே ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். டெய்லி நீங்க ஒயிட் சுகர் நிறைய எடுக்கும்போது அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் சீக்கிரமா ஒரு வயசான தோற்றத்தை ஏற்படுத்தும். எக்ஸஸா சுகர் எடுக்கும்போது நமக்கு கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இது நாளடைவுல புற்றுநோயா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த ஒயிட் சுகர் பலவிதமான புற்றுநோய்களை உருவாக்குறது மட்டும் இல்லாம ஆல்ரெடி உங்களுக்கு அல்சர், ஃபேட்டி லிவர் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா இன்னும் அதை அதிகப்படுத்தி விட்டுரும். இதெல்லாம் தாண்டி எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்ன்றவங்க ஒயிட் சுகருக்கு பதிலா பனங்கற்கண்டு, பனங்கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, தேன் இதெல்லாம் நம்ம ஆல்டர்னேட்டிவா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஒயிட் சுகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெயிட் அதிகமாகும். அதுவே பனங்கருப்பட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெயிட்டை கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம்னு இதுல பல சத்துக்கள் இருக்கு. நம்ம நல்ல உணவுகளை தேடி சாப்பிட்றது மட்டும் இல்ல, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த உணவுப் பொருள் நல்லது, இது கெட்டதுன்னு சொல்ல வேண்டியதும் நம்மளோட கடமை தான். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.